Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ரீசெண்டாக ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. நார்மல் எபிசோடோட ப்ரமோ மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ஃபயர், என்ன சொல்கிறது, இனிஷியலில் ஒரு ஃபயர் கொடுத்துருந்தா ஒரு நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பூதாகரமாக பிரச்சனை வந்து வெடிக்குது. ஆனால் இந்த இடத்துல காவேரியோட இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா, காவேரி வந்து விஜயை மன்னிப்பு கேட்க வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விஜய் கேட்குறதுக்கு முன்னாடி காவேரி கேட்டுட்டாங்க அந்த இடத்துல. ஏன்னா விஜய் தான் வந்து அந்த கம்பெனி வந்து ரன் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னும் போது அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இப்போ நடக்கிற பிரச்சனை எல்லாமே. அவர் கவனிக்காமல் இருந்தது தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தான் சுற்றி பார்த்தா அதுதான் உண்மை. அதனால காவேரி வந்து அவர் மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி காவேரியாக இதில் இறங்கி அவர் வந்து பேசுகிறாரு. ஆனால் யாருமே கேட்க தயாராக இல்லை, கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. பிரச்சனை வெடிக்கும் போது தான் இப்போ இந்த பக்கம் எட்டி பார்க்குறீங்க, இதுக்கு முன்னாடி எங்கே போனீங்க, இவ்வளோ நாள் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கவும் விஜயால் எதுவுமே பேச முடியல. அந்த இடத்துல காவேரியும் பேசுகிறாங்க, எதுவும் கேட்க தயாராக இல்லை. ஆனால் காவேரிக்கு ஒரு வழி வரவும் எல்லாரும் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து அட்டென்ஷன் வந்து காவேரி மேலே போயிடுச்சு. ஐயோ கன்சீவாக இருக்கிற பொண்ணு இல்லையா அப்படின்ற மாதிரி. அப்போ அட்டென்ஷன் போன உடனே பண்ணது எல்லாமே தப்பு தான், நடந்ததுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், உங்களுக்கான இது வந்து கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி காவேரி வந்து ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அந்த ஒரு விளக்கத்தை கொடுத்த உடனேவே கஸ்டமரில் ஒருத்தர் வந்து எல்லார்கிட்டையும் பேசுகிறாரு, ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க போல இருக்கு. அதனால் எல்லாரும் வந்து ஒத்துக்கிறாங்க போல். இந்த பிரச்சனையை வந்து ஒரு வழியாக முடிவுக்கு கொண்டு வருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இதுக்கு மேலே நம்ம விஜய் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருப்பார் அப்படிங்கிறது. இனி வீட்டை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. வீட்டை நம்ம விஜய் சமாளிச்சிருவார், எப்பயும் போல் தாத்தா பாட்டிக்கிட்ட மன்னிப்பு கேட்டு இதுக்கு மேலே இப்படி நடக்காது அப்படின்னு சொல்லி சமாளிக்க தான் ஆகணும்.